இந்த பாதைக்கு வந்ததுக்கப்புறம் இது எந்த ஆன்மீக பாதைன்றது முக்கியம் இல்லை. எந்த ஒரு ஆன்மீக பாதையை நீங்கள் எடுத்தாலும் அதில் இன்னும் டீப்பாக எப்படி போகணுன்றது நம்ம பார்க்க ஆரம்பிக்கும். நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் டாக்மாஸ், இப்போ 2 வாரம் முன்னாடி Daaji ஒரு டாக் தமிழ்நாடு டாக்கில் வரும்போது பேசினார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை அந்த காலத்து பேகேஜ். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய பேகேஜ், பழைய குப்பையை வச்சுட்டு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அது தங்கமாக இருந்தாலும் குப்பை தான், அது குப்பையாக இருந்தாலும் குப்பை தான். சம்ஸ்காரான்றதில் வந்து நல்ல சம்ஸ்காரா கெட்ட சம்ஸ்காரா நம்ம பிரித்து பார்க்கறது. இதே மாதிரி நம்மளுடைய எது பேகேஜாக இருந்தாலும், ஒரு முறை சாரிஜ் மகாராஜ் ஒரு டாக்கில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தார். ஒரு ஃப்ளைட்டு 40,000 அடியில் போகுது, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நீ தூக்கி போட்டால் தான் அந்த ஃப்ளைட்டு தப்பிக்கும். உன்னுடைய வெயிட் 60 கிலோ, நீ வச்சிருக்கிற பேக்கோட வெயிட் 40 கிலோ, எதை தூக்கி போடுவேன்னு கேட்டார். எதை போடுவோம்? இல்லைங்க பேக்கில் தங்கம் இருக்குது, நான் குதிச்சிடுறேன் தங்கத்தை. இல்லை, நான் தான் முக்கியம், தங்கத்தை எப்படி. அதே மாதிரி இந்த ஆன்மீகத்தில் இந்த பாதையில் வந்ததுக்கப்புறம் மேலே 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 போகும்போது எந்த அளவுக்கு நம்ம பழைய பேக்கேஜை இறக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தக்கையாக மாறுகிறோம். தக்கையாக மாற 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 நம்மளுடைய முன்னேற்றம் இன்னும் இன்ஃபினிட்டி ஜேர்னி இருந்தாலும் அந்த வேகம், அந்த போகக்கூடிய அளவு, மாஸ்டர் நமக்கு ஒவ்வொரு சிட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இன்றைக்கி சிட்டிங்கில் எவ்வளோ பேர் நீங்கள் கவனிச்சிங்க தெரியல, நான் சில விஷயங்களை கவனிச்சேன். ஆனால் இதை நம்ம வாங்குறோமா? வாங்க.